கஹலிய ரம்புக்வெல்ல ஊடகத்துறை அமைச்சராக இருந்தபோது அவரது தனிப்பட்ட தொலைபேசி கட்டணமாக 2,40,000 ரூபாயை அரசு அச்சக கூட்டுத்தாபனத்தின் நிதியை பயன்படுத்தி செலுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அவருக்கு எதிராகவும் அரசு அச்சக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவருக்கு எதிராகவும் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கொழும்பு மேல் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணை எதிர்வரும் நவம்பர் மாதம் 29ஆம் தேதி வரையில் ஒத்திவைக்கப்படுவதாக இன்றைய நீதிபதி சுஜீவ நிசங்கவினால் அறிவிக்கப்பட்டது. இலங்கை மத்திய வங்கி ஆளுநர்களின் ஓய்வூதியத்தை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடைநிறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் என்ற வகையில் கலாநிதி நந்தலால் வீரசிங்க இது தொடர்பான விசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பின்படி இந்த தீர்மானம் எதிர்வரும் நவம்பர் மாதம் 9ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அனைத்து விமான சேவைகளும் எதிர்வரும் 7ஆம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான இஸ்ரேல் தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். ஈரான் தாக்குதல்களால் டெல் அவிவ் விமான நிலையத்தின் செயல்பாடுகள் நிறுத்தப்பட்டதே இதற்கு காரணம். எதிர்வரும் 7ஆம் தேதிக்கு முந்தைய நாட்களில் இரு நாடுகளுக்கும் இடையில் விமான சேவைகளை திட்டமிட்டுள்ளவர்கள் உரிய திகதிகளை மாற்றியமைக்குமாறு தூதரகம் அறிவித்துள்ளது. அண்மை காலத்தில் சமூக ஆய்வுகளின்படி இலங்கை முழுவதும் 15,000 முதல் 30,000 வீதி சிறுவர்கள் உள்ளனர் என்று வைத்திய மற்றும் சிவில் உரிமைகள் டாக்டர்கள் சங்கத்தின் தலைவர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார்.
සමාජ සංඝටන කාරණේ 15,000ක් 30,000ක් විතර අනාවරණය වෙලා මේ වීදි දරුවන් ගත්තට පස්සේ ලංකාවේ බස්නාහිර පළාතේ ඉඳන් ප්‍රධාන පළාත් කිහිපයකට.
அவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் தாய் அல்லது தந்தையை இழந்துள்ளனர் என்றும் பெரியவர்களின் கவனிப்பின்றி கணிசமானோர் தெருக்களில் சுற்றித் திரிவதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறுவர்கள் பிச்சை எடுப்பது, சிறுவர்கள் பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தப்படுவது, மது மற்றும் போதைப்பொருள் பாவனை போன்றவற்றுக்கு பலியாகி வருவதாக கூறப்படுகிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகள் நிறைவடையும் வரையில் தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை தொடர்பான இறுதி தீர்மானத்தை மேற்கொள்ள வேண்டாம் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு, கல்வி அமைச்சு மற்றும் பரீட்சைகள் திணைக்களம் என்பவற்றுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதே நேரம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் நேற்று முன்தினம் மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டிருந்ததாக அதன் தலைவர் நிமல் புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார். இதேவேளை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்த வேண்டும் என சில பெற்றோர்கள் கோருகின்ற நிலையில் மீண்டும் பரீட்சை நடத்தப்படக்கூடாது என பரீட்சைக்கு தோற்றிய பெரும்பாலான சிறுவர்களும் கோருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
நீர்கொழும்பில் இருந்து காணாமல் போன ஆண் மற்றும் அவரது மகளை கண்டுபிடிக்க போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். காணாமல் போன தனது மகள் தொடர்பில் அவரின் தாயார் செய்த முறைப்பாட்டிற்கு அமைய நீர்கொழும்பு போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். முறைப்பாட்டின்படி 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் தேதி முதல் குறித்த பெண்ணின் 41 வயது கணவரும் 2 வயது மகளும் காணவில்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காணாமல் போன தந்தை மற்றும் மகள் பற்றிய தகவல்களை அறிந்த பொதுமக்கள் 0718591630 மற்றும் 031222222 ஆகிய தொலைபேசி இலக்கங்களுடன் தொடர்பு கொண்டு போலீசாருக்கு அறிவிக்குமாறு கோரப்பட்டுள்ளது.
ඒකින්ද අපි කියනවා පාවාන් ක්ෂේත්‍රයට අදාළව අපි අපේ පැත්තෙන් පාවාන් මිල අඩු කිරීමට අවශ්‍ය කරන සියලුම දායකත්වය ලබා දෙනවා.
பாடசாலை மாணவர்களுக்கான காலணிகளின் விலைகளை விரைவில் குறைக்க தீர்மானித்துள்ளதாக இன்று காலணி மற்றும் தோல் பொருட்கள் தொழில்துறையினர் சங்கம் தெரிவித்துள்ளது.
ඉතාම නොබෝ දිනකින් අපි පාසල් පාවාන් සඳහා ත්‍රිවිතලයක් සහිතව මිලක් නියම කරන්න බලාපොරොත්තු වෙනවා.
இலங்கையில் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை கொள்வனவு செய்வதன் மூலம் நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிப்பு செய்ய வேண்டும் எனவும் அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது.
මේක අපේ වගකීම. පාවාන් කර්මාන්තය කරන අපේ වගකීම, රටක් ගත්ත රටේ වගකීම, ජනතාව ගත්ත ජනතාව වගකීම. හැබැයි අපි රටේ පරිභෝජනය කරන ජනතාව තියලා තියෙනවා. ඔබ හැම විටම මේඩ් ඉන් sri Lanka නිෂ්පාදනයක් පරිභෝජනය කරන්න දායක වෙන්න. මොකද අපි කවුරුක්වත් ඩොලර් උපයන්නේ නෑ. අපි හැමෝම ඩොලර් වියදම් කරන මිනිස්සු ඉන්නවා.